ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நீங்கள் மதியத்துக்கு வந்து வெண்டைக்காய் சாம்பார் வச்சு தொட்டுக்க வந்து கீரை கூட்டு, அப்புறம் வந்து எக் பிளான்ட்டை வந்து தவா ஃப்ரை பண்ண போகிறேன். அது சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்துட்டு வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். வெண்டைக்காய் சாம்பாருக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வதக்கிடுவோம். அப்புறம் நான் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் கொட்டி மிளகாத்தூள் மஞ்சள் தூள்லாம் போட்டு குழம்பு தாளிக்க வேண்டியதான். கொஞ்சோண்டு பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன் கீரை கூட்டுக்கு. ஓகே, எடுத்து வச்சிட்டேன். புளி ஊற வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிடலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள். இந்த சாம்பார் வைக்கிறதுனா மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சீக்கிரம் வச்சிடலாம். மற்றதுக்கெல்லாம் காய் வேக வச்சு அதுக்கப்புறம் தாளித்து பண்ணணும். வெண்டைக்காய் சாம்பார் மட்டும் இப்படி வே தேவையில்ல. இது நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதில் கொட்டிடுவோம். கடாயை கழுவி போட்டேன். ஏன்னா அதிலே தாளித்தோம்னா வெண்டைக்காயோட கொல கொழப்பு இருக்கும்ல, அப்படியே தீயும் வெங்காயம்லாம். அதனால கழுவி போட்டுட்டேன். இப்போ குழம்புல உப்பு போட மறந்துட்டேன், உப்பு போட்டுருவோம். இதை அப்படியே தாளிக்க வேண்டியதுதான். இது கடாய் காயிட்டும். எண்ணெய் ஊற்றிக்கிறேன், கடுகு போட்டுக்கிறேன், ஜீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலையும். இப்போ வந்து காஞ்ச மிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு வதக்குறேன். இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ம் வெங்காயம் வதங்கிருச்சு, ஊற்றிடலாம்.
ம் சாம்பார் ரெடி. ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுதுன்னா லோ ஃப்ளேமில் சாம்பார் ரெடி. க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கீரையை செஞ்சிருவோமா? கரையை போட்டுருவோம். முளைக்கீரை தான் வாங்கிட்டு வந்திருக்கோம் இன்றைக்கி. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, ஆனால் சின்ன கட்டாக இருந்தது. இங்கே பாருங்க, சின்ன பொடி கீரையாக போயிடுச்சு இன்றைக்கி. ஆனால் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கீரை செய்கிறதுக்கெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. அப்புறம் கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். அப்படியே வந்து வரமிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கும் ரெண்டையும் போட்டுக்குவோம். வரமிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு தாளிச்சிங்கன்னா அது ஒரு ஃப்ளேவர் வரும், நல்லாயிருக்கும். சாம்பாருக்கும் சரி. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கீரையை போட்டுரும். பார்த்தாலே தெரியுதா, நல்லா பொடி பொடி கீரையாக இருந்துச்சு. அதனால் அரியவே முடியல. சின்ன கீரையெல்லாம் அப்படியே முழு முழு கீரையாகவே போட்டேன். பெருசாக இருக்கிறத மட்டும் அரிஞ்சிட்டு. நம்ம பொரியல் மாதிரி பண்ணால் பொடிசாக கட் பண்ணலாம். நான் வந்து கூட்டு மாதிரி தானே வைக்க போகிறேன், அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனாலும் பரவாயில்லன்ட்டு அப்படியே அரிஞ்சிட்டேன். இந்த மாதிரி வெங்காயம்னா பொரியலுக்கு வந்து நிறையா போடணும். கீரை பொரியலுக்கு வெங்காயம் நிறையா போட்டிங்கன்னா சா சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கும், வெங்காயமும் தேங்காவும். ம் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். கூட்டுங்கிறதுக்காக நம்ம நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது, ஓரளவு தான் ஊற்றணும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஆ பொங்குது சாம்பார். நம்ம சாம்பார் மட்டும் பொங்கிருச்சுன்னா ரெண்டு வேளை வச்சிடும். அதை தொ துடைக்கணும், க்ளீன் அதை க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்தது செய்யவே தோணும். அதனால் சாம்பார் வச்சா பார்த்துட்டே இருக்கணும். தாளிச்சிட்டாக்கா கொஞ்சம் ஓப்பனாக வைப்போம், அப்போ தான் பொங்காது. சால்ட்டும் நான் கொஞ்சம் தான் போடுறேன். இதுக்கு மட்டும் நான் கல் உப்பு போட மாட்டேன், கீரைக்கு மட்டும் சால்ட்டு போட்டுருவேன். நல்லா உப்பு கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு கீரையை மட்டும் மூடாதீங்க எப்போதுமே. சும்மா சும்மா பொங்குது இன்றைக்கி சாம்பார், கொஞ்சம் அடக்கி வச்சுருவோமா? ம் கீரை செஞ்சால் மட்டும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது. க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா அந்த பச்சை மசங்கி போயிடுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பச்சை வந்து அப்படியே ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆகிடும். அதனால் கீரையை க்ளோஸ் பண்ணக்கூடாது. பக்கத்துலேயே நின்று செய்ய வேண்டியதான். ஓப்பனில் நீங்களே ஒரு தடவை நீங்கள் க்ளோஸ் பண்ணி பாருங்கள், அந்த கீரை வந்து கலர் மாறி இருக்கும். இதே ஓப்பனில் வச்சு செஞ்சு பாருங்கள், பச்சையாகவே இருக்கும். எனக்கு பச்சையாக இருந்தால் தான் பிடிக்கும். ம் இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு மசாலா அரைச்சிருவோமா? ஜாரில் வந்து நல்லா பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்துக்கேன், அதை ஒன்று போட்டுக்கலாம். நம்ம மீன் பெசறோம்ல, அந்த மாதிரி இதை பெசரி தவாவில் போட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும் அந்த கத்திரிக்காய். அடுத்தது தக்காளி. இது ரெண்டும் தான் நம்ம அரைக்க போகிறோம். கொஞ்சோண்டு சோம்புத்தூள் போடுவேன் எக்ஸ்ட்ரா, இதை அரிஞ்சிக்கிறேன். சோம்புத்தூள் சும்மா ஒரு கால் ஸ்பூன் போதும். ம் இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். குழம்பு என்னாச்சு? ம் சாம்பார் ரெடி. இதை ஆஃப் பண்ணிவிடும். ஒரு பேஷன் எடுத்துக்கிட்டு இதை அரைச்சிட்டு வந்தது இல்லை ஊற்றிடலாம். இது மாதிரி வறுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு நல்லாயிருக்கும். ம் தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த தண்ணியே போதும். இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் போதும். அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி நல்லா கத்திரிக்காயை வந்து நல்லா அப்படி ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. எத்த எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா வச்சுக்கோங்க. ஓகே, என்ன செய்யணும், கடாயை ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். ஒரு அடுப்பில் கடாய் வச்சாச்சு. கடாய் வச்சுட்டு தான் இப்போ என்ன செய்யணும், நம்ம பெசரி வச்ச இந்த மசாலாவில் இந்த கத்திரிக்காயை மீனுக்கு மசாலா தடவுற மாதிரி தடவி தடவி அப்படியே வைக்க வேண்டியதுதான். பொறுமையாக திருப்பி திருப்பி நம்ம அப்படியே எதானோன்னு எடுக்க வேண்டியதுதான். இதில் மூணு தான் வைக்க முடியுது, அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சு அப்பப்போ திருப்பி விடணும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும், தூக்கி விடக்கூடாது. கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் இதுமாதிரி பருப்பு சேர்த்துட்டிங்கன்னா தேங்காய் கூட போட வேண்டியதில்லை, பருப்பே போதும். தேங்காய் பிடிக்கும்னா தேங்காயும் போட்டுடலாம். நான் தேங்காய் போடல இன்னைக்கு, இந்த பருப்பு மட்டும் போதும் அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு நிமிஷம் இருக்கட்டும், ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே, கீரை பருப்பு கூட்டு ரெடி. ஓகே, பருப்பு ரொம்ப இருக்காது, ஏன்னா கொஞ்சமாக இருந்தால் தான் அது கீரை நிறையா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பருப்பு நிறையா இருந்ததுன்னா பருப்பாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடுவோமா? இதை திருப்பி விடணும். எல்லா பக்கட்டும் எண்ணெய் இருக்க மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம். நீங்கள் தோசைக்கல்லில் கூட வறுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போமா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்க. இது ஒரு ரெண்டு பீஸ் போதும் நம்ம வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி மற்றதையும் போட்டு வறுத்து எடுத்துட வேண்டியதுதான். கத்திரிக்காய் நல்லா சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சாப்பாடு போட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கத்திரிக்காய். வச்சுட்டு இந்த கத்திரிக்காயை சூப்பராக இருக்குது. ரசத்துக்கும் நல்லாயிருக்கும். நம்ம இந்த சாதா கத்திரிக்காயெல்லாம் வறுக்கிறோம்ல, தக்காளி வெங்காயம்லாம் போட்டு அது மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் வித்தியாசமாலாம் இருக்காது. அதை அரிஞ்சு போட்டு வறுக்கிறோம், இதை வந்து தவா ஃப்ரை பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அதை விட இது கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த சட்னி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் ஒரு சட்னி ட்ரை பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நல்லா இருந்துச்சு, நான் செஞ்சேன். அதையும் ஒரு நாள் வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வறுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.